சரி கோபால, அதே நினச்சிக்கிட்டு இருக்காத. சித்தப்பா இறந்துட்டாருன்னா அது போக வேண்டிய வயசு தான் போயிட்டாரு, என்ன பண்ணுறது?
ஏய் என்ன இங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க?
இல்லைடா அவங்க சித்தப்பா.
ஏய் நிறுத்துனா, என்னை விட்டு போய் கார்த்திகையில் பிரியாணி சாப்பிட்டு வந்து ஏ அவங்க சித்தப்பாக்கு இப்போ ஒரு பிரியாணி ஒரு ஆப் வாங்கிட்டு எல்லாம் ஒன்றா போய் ஜாலி சுத்த போறீங்க இப்போ பார்த்துக்கிறேன்.
ஏய் உங்க சித்தப்பாவுக்கு, ஏய் இல்லைடா தம்பி நான் சொல்கிறத கேளு.
ஏ நிறுத்துனா, அவங்கள பற்றியெல்லாம் இப்பயே பார்த்துட்டேன், சும்மா நீங்கள்.
என்னடா அவனா வந்து பேசுகிறான், அவனாவே பதில் சொல்லிக்கிறான், அவனாவே போயிடுறான்,
என்னண்ணே
ஒன்றும் புரியலையே. இப்போ அதே நினைக்காத, விட்டுரு. அப்பாவும் இல்லை சித்தப்பாவும் இல்லைன்னு நினச்சி அதே ஃபீல் பண்ணாத. இப்போ பாரு, எனக்கு தான் எவ்வளோ கஷ்டம். வீட்டில் டியூ கட்டணும், தினமும் வந்து வீட்டுக்கு முன்னாடி கத்திட்டு போகிறாங்க பணத்தை பற்றி.
ஏ என்னண்ணா அடுத்த பிளானிங்கா? காலையில் பிரியாணி, இப்போ எங்கேயோ சுற்றலான்ட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்கீங்க, பிளான் போட்டு இப்படி நின்றுட்டு இருக்கீங்க.
ஏய் தம்பி, நான் ஏன் நான் தம்பி பணத்தை பற்றி நான் வந்து
என்ன நிறுத்துனா சும்மா என்னை விட்டுட்டு எங்கேயோ ஜாலியாக சுற்றிட்டு இருக்கீங்க. என்ன பணம் தா, பை நிறையா மஞ்சள் பை நிறையா பணத்தை வச்சுக்கிட்டு வட்டிக்குள்ளான்ட்டு பேசிட்டு இருக்கீங்க. அதானே எனக்கு எல்லாம் தெரியும். உங்களுக்கு என்ன பணம் கஷ்டமா ஒன்றா? எனக்கு தான் பணம் கஷ்டம் மன கஷ்டம் எல்லாமே இருக்குது.
டேய் ஏய் ஏய் டேய் டேய்
நான் என்ன சொல்றது இப்போ?
என்ன அவனை அடுத்ததானே
ஏய் இருடா இருடா இருடா. இப்பயே அடித்தா கண்டென்ட் முடிஞ்சு போயிடும். அடுத்த டேக் ஒன்று இருக்கு, அவனை அப்போ தான் பழக்கணும். இரு வெயிட் பண்ணு, அடுத்த டேக் இருக்கு.
அடுத்த டேக் இருக்கானா? அவனை பொழந்துடலாண்ணே.
வாடா. அவன் அவனை அவன் வந்தானா வச்சுக்க, அவனை இன்னைக்கு வந்து போட்டே தள்ளிடணும் அவனை.
என்னண்ணா பண்றது, என்ன வலி? ஆமாண்ணா.
என்னண்ணா அடுத்த பிளானிங்கா?
ஆ வாடா.
அடுத்து எங்கேயாவது போகணும், ஜாலியாக சுற்றணும், செலவு பண்ணணும்.
ஆ ஆ ஆ
ஆ ஒரு கஷ்டமும் இல்லை, அப்படியே ஜாலியாக இருக்கீங்க. ஆமா ஐயோ ஆமா ஆ ஆ ஆமா
ஜாலியாக இருக்குன்னு தெரியுமா? ஜாலியாக இருக்குன்னு தெரியுமா? ஏன்டா ஏன்டா இவன் சித்தப்பா செத்து போயிட்டாங்கன்னு சோகமாக சொல்லிக்கிட்டு இருக்கான். என் வீட்டில் கடன் பிரச்சனையை வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசை ஆறுதல் படுத்திக்கிட்டு இருக்கேன். அது கூட தெரியாம ஜாலியா இருக்கிறவங்க வார்த்தையை அசால்ட்டா யூஸ் பண்றியே. ஏன்டா கேள்வி கேட்குறியே, எங்களை பதில் சொல்ல விட்றியா? அதையும் நீயே பேசிக்கிற, நீயே சொல்லிக்கிற, எல்லாமே நீயே பேசிட்டு அப்ப ஏன் நாங்கள் எங்கள்கிட்ட எதுக்கு வந்து பேசுற? இனிமேல் ஜாலியா இருக்குங்கிற வார்த்தை யூஸ் பண்ணுவியா?
சொல்ல மாட்டேனே,
ஒருத்தன் என்ன கஷ்டத்துல இருக்கான்னு தெரியாமலே ஜாலியா இருக்கியாடான்னு சொல்லுவியா?
நான் சொல்ல மாட்டேனே, சொல்ல மாட்டேன்.
சொல்லுவியா? சொல்லுவியா?
ஐயோ ஐயோ அம்மா ஐயோ ஐயோ அம்மா ஐயோ அம்மா ஐயோ அம்மா ஐயோ ஐயோ அம்மா.
சொல்லுவியா? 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 அவனுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கு, எவ்வளவு துன்பம் இருக்கு, அசால்ட்டா ஜாலியா இருக்கேன்னு சொல்லிட்டு போறாங்களப்பா.